தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலங்கள். தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது ஆண்டித்தாங்கல் ஊராட்சியில் சைட் இருக்குதுங்க. இது வந்து மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. சைட்டை போய் காட்டுறேன். இந்த சைட்டு எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல்மாக்கூட் ரோடு, வந்தவாசி டு Kanchipuram சொல்லக்கூடிய அந்த மேல்மாக்கூட் ரோட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 10 கிலோமீட்டர் வருதுங்க. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரியாத்தூர் வில்லேஜுங்க. இது அமைப்பநல்லூர்லேருந்து உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேல ஆரியாத்தூர் வில்லேஜ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக சைட்டு வருது. இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு 200 அடி உட்புறமாக சைட்டு வருதுங்க. சைட்டை போய் காட்டுறேன். இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த 30 அடி ரோடு வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக இருக்குதுங்க. சைட்டை போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. தார் ரோட்லேருந்து உட்புறமாக வந்துட்டேங்க. சைட்டு பாருங்கள். அந்த தார் ரோட்லேருந்து 30 அடி ரோடு வந்துட்டு உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ஆப்போசிட் தாங்க. ஸ்ட்ரைட்டாக ரைட்டில் வந்து ரோடு கட் ஆகுது. அந்த 20 அடி வழித்தடம் போயிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே போகுதுங்க. 20 அடி இது பட்டா வழி பாதை இது. அதான் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து பாக்ஸாக இருக்குங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. வழித்தடம் பாருங்கள், பக்காவாக மண்ணு கொட்டி உங்களுக்கு வழியாக வந்து மடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வழித்தடம் பக்காவாக வந்து வழி மடிச்சிருக்காங்க. ஒரு புஞ்சை இடங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் காய்கறி தான் நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இது மாதிரிலாம் விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலாம் வந்து பயிரிட்டுருக்காங்க. அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சதுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் வந்து நேர்முக வியாபாரம் தான். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி 17 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu உங்களுக்கு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். இடம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதாங்க இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பெண்டு கிண்டு கிடையாது. இதுதான் நம்ம பவுண்ட்ரி. அந்த 20 அடி வழித்தடம் வந்து இங்கே நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், இதுலேருந்து அப்படியே இடம் வந்து ஸ்கொயராக வருதுங்க. ஸ்கொயராக வருது. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு.
இதாங்க வளமான கிணறுங்க. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. 2 ஏக்கர் 50 சென்ட், ஒரு சென்ட் விலை 30,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். இந்த இடம் வந்து 2 ஏக்கர் 50 சென்ட் புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. நம்ம பவுண்ட்ரி ஸ்கொயராக, ஃபுல் பவுண்ட்ரி ஸ்கொயராக வருதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம். பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. ரெட்டமங்கலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் வந்து வந்திருக்குதுங்க. புஞ்ச இடம் இது. ஒரு நெல் பயிர் தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. தனி சர்வீஸ், வீட்டுக்கு வந்து தனி சர்வீஸ் இருக்குது. ஒரு 4 சதத்தில் வீடு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குதுங்க. பின்னாடி வந்து ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. இது வந்து 4 சதத்தில் வீடு இருக்குதுங்க. நம்ம நெல்வா கூட்டுரோட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுரோடு பைபாஸ்லேருந்து உங்களுக்கு வெறும் 4 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 400 அடி வருதுங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 400 அடி வருது. இது பஞ்சாயத்து ரோட்டில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளமான ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த ஏரியாலாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. நமக்கு 1 ஏக்கர் தான் ஃப்ரண்டேஜ், 400 அடி வருது. இது பின்னாடி கூட நமக்கு 1 ஏக்கர் எக்ஸ்ட்ரா வாங்கினா கூட அந்த நிலத்தில் வந்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா வழி கிடையாது, நம்ம தான் ஃப்ரண்டேஜில் இருக்கோம். இல்லை தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 மரம் இருக்குதுங்க. நல்ல தேங்காய்லாம் நல்லா அருமையாக காய்ச்சிருக்குது. இந்த தேங்காய் மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் இருக்குது. ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை வந்து 70,000 ரூபா சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசினா நம்ம ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. வீடு 4 சதுரம் இருக்குது. அந்த வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் நல்ல தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இது Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா ரெட்டமங்கலம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க.
ஒரு சென்டின் விலை வந்து உங்களுக்கு 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசினா நம்ம ஓனர் தான் அங்கே பேசிக்கணும். செம்மண்ணுலாம் பாருங்கள், இங்கே வந்து மண் வந்து நல்லா செம்மண் தாங்க. மண் வந்து செம்மண் தான். அதனால் வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. ஒரு விவசாயம் பண்ணிக்கலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸாக கூட வச்சுக்கலாம், ஃபார்ம் லேண்டாகவும் பண்ணிக்கலாங்க. இது இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து மண்ணுலாம் வந்து ஃபுல்லாகவே செம்மண் தாங்க. 400 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து நெல்வாக்குட்டை 4 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 55 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு 400 அடி ஃப்ரண்டேஜ் தார் ரோடு, சுற்றி வந்து ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. அந்த கிணறுக்கு தாங்க நான் போயின்னு இருக்கேன். அந்த கிணறுக்கு வந்து தனி ஷெட்டு ஒன்று இருக்குது. 3 பேஸ் சர்வீஸ் மோட்ரு எல்லாமே வந்து உள்ளே சாட்ரு எல்லாமே உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குதுங்க. போயிட்டு இந்த கிணறு காட்டுறேங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. இதாங்க கிணறு, நல்லா வளமையான கிணறுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய கிணறுங்க இது. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், கல் கட்டடம் நல்லா ஹைட்டாக போட்டு நல்லா பக்கா பண்ணியிருக்காங்க. தென்னை மரம்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. சுற்றி பென்சிங்லாம் பண்ணியிருக்கு. மொத்தம் 7 தென்னை மரங்க. தென்னை மரம்லாம் நல்லா காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. வீடு ஒன்று இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணும், நம்ம ஓனர் தான் பேசிக்கணும். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயில் மண். மொத்தம் 1 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 70,000ங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. அதனால் இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம எல்லண்டத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க.
நம்ம உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மதுராந்தகம் மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு தார் சாலை ரோடில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் சாலை ரோடில் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்டு வந்து அருகாமையில் இதுதாங்க சைட்டு. இந்த 40 அடி தான் நமக்கு வந்து சைட் வந்து ஃப்ரண்டேஜ் வருது. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. இது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. மொத்தம் 57 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை பேசணும் நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. மொத்தம் 57 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram ஒரு 50 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 80 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டுங்க. அருமையான லொக்கேஷனில் சைட்டு அமைஞ்சிருக்குது. 57 சென்ட்டுங்க. ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு இல்லை. நம்ம பக்கத்து சைட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மரம்லாம் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான சைட்டுங்க. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 57 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. மொத்தம் 40 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. உங்கள்கிட்ட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க. இது 57 சென்ட்டு. இது Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியங்க. எல்லண்டத்துலேருந்து 3 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. 57 சென்ட். ஒரு சென்டின் விலை 40,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.